ஓம் நம சிவாய, ஆதிசக்தியே நம. வணக்கம். அறிவோம் அமானுஷ்யம் சேனல்ல ஆன்மீக அன்பர்களை வரவேற்கிறோம். ஓம் நம சிவாய, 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 நம ஓம். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, அறிவோம் அமானுஷ்யம் சேனல்ல நிறைய காணொளிகள் அமானுஷ்யமான விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் காதில் கேட்குறது இப்போ புரியாது. நீங்கள் இளைஞர்களாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் குடும்பம் குழந்தைகள்னு ஆனதுக்கப்புறம் சில விஷயங்கள் புரிதல் வரும். அதுக்கு சிறு வயசுலேயே அந்த புரிதலை ஏற்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பாதை நல்வழி பாதையில் போக முடியும். தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் இளைஞர்கள் ரொம்ப சில லாகரி வஸ்துகள்னு சொல்லக்கூடிய போதை வஸ்துகளுக்கு ஆளாகி ரொம்ப அவங்க பாதை வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, அற்புதமான தெய்வீகமான விஷயங்கள், அமானுஷ்யமான ரகசியங்களை கேட்கணும் பார்க்கணும்னு நீங்கள் இறைவனின் குடுப்பனை இருந்தால் மட்டும்தான் கேட்கவும் முடியும், பார்க்கவும் முடியும். இந்த காணொலியில் நான் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் என்னை இறைவன் வந்து பேச வைக்கிறாரு. அதன் மூலியமாக நான் இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். இறைவனும் இறை தூதர்களாக இருக்கக்கூடிய சித்தர்கள், பெருமக்கள், முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள், யோகிகள் அத்துணை பேருடைய ஆசியிலும் அருளாலையும் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானோட பேர் அருளாலையும் முருகப்பெருமானுடைய பெருங்கருணையாலையும் இந்த காணொலிகளை நான் பதிவிட்டுருக்கேன். தேடல் இருக்கிறவனுக்கு தான் நம்மளுடைய காணொலியானது சென்றடையுங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது, எந்தவித ஐயமும் கிடையாது. எல்லோரும் இங்கே வந்து என்னை பார்த்து உங்களுடைய கர்மங்களை தீர்த்து உங்களுடைய தெய்வீக சக்தியானது ஆக்டிவேட் ஆகும். இன்னும் விதி இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வர முடியும், பார்க்க முடியும். என்னுடைய கரங்களால் உங்களுடைய கர்மங்களை அழித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இறை சக்தியை உங்களுக்கு சில பேருக்கு பார்க்க முடியுது, சில பேருக்கு கேட்க முடியுது, சில பேருக்கு உணர முடியுது. இது அத்துணையும் நடக்கிறது ஸ்ரீ விக்னேஸ்வரி அஷ்டலட்சுமி பீடம், ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி சித்தர் பீடம், விஷ்ணுமாய தேவஸ்தானத்துலன்னு சொல்லிக்கிறேன். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, காளியோட அருளுக்கு ஒருத்தன் பாத்திரமாயிட்டான்னா அவனுடைய ஆற்றல் மிகப்பெரிய அற்புத சக்தி வாய்ந்தது. kali மாதாவை எந்த அளவுக்கு சக்தியின் மூல சக்தியாக இருக்கக்கூடிய kali மாதாவை எந்த அளவுக்கு ஒருவன் சித்தி செய்தோ அல்லது பிறவியிலேயே கிடைச்ச அருளாலையோ வெளிக்கொண்டு வந்தாச்சுன்னா அம்மாவோட வழிகாட்டுதல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே சமயம் பல நபர்களை அம்மா சோதிக்கிறது உண்டு. காமத்திலையும் மற்ற சில மாந்திரிக விஷயங்களை சொல்லித்தர மாதிரி சொல்லி கொடுத்து அதன் மூலியமாகவும் சோதிப்பான். அதனால காளியே சோதனை வச்சாலும் நல்லதை மட்டும் kali அம்மாவே சில விஷயங்கள் சொல்லி தந்தாலும் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்குங்க, மற்ற விஷயத்தை அவ வைக்கிற பரீட்சைன்னு ஒதுக்கி விடுங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, kali மாதிரி நல்லதை சொல்லித்தர்றதுக்கு ஆளே இல்லை, kali மாதிரி கெட்ட அதாவது பரீட்சை வைக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சில படங்கள், சில திரைப்படங்கள், சில விஷயங்கள் நம்ம புராண வரலாறுகளில் நம்மளுடைய வரலாறு, ஃபார் எக்ஸாம்பிள் அருணகிரிநாதர் வாழ்ந்த காலத்தில் ஒரு kali உபாசகன் இருப்பான். அந்த kali உபாசகன் வந்து சில கர்மங்களை அவன் செய்த பூஜைகளுக்காக அவன் சில வரங்களை கொடுத்துருப்பா, அவனுக்கு ஏவல் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதே சமயம் நீ இந்த ஏவலை செய்யும் போது செய்ய செய்ய உனக்கே அழிவு ஏற்படும்னு அவ வார்னிங் பண்ணுவா, கேட்க மாட்டான். அருணகிரிநாதருக்கே சில உபாதைகளை பண்ணுவான். அதன் அடிப்படையில் அவன் அழிந்து போவான். அந்த காபாலிகன். அகங்காரம் வரக்கூடாது. அருள் வரும்போது அகங்காரம் இருக்கக்கூடாது. என்னை பார்க்க வர்றவங்க 60 வயசுலேயும் வர்றாங்க, 70 வயசுலேயும் வர்றாங்க, 80 வயசுல கூட வர்றாங்க, 50 வயசுலேயும் வர்றாங்க, 30 வயசுலேயும் வர்றாங்க, 20 வயசுலேயும் வர்றாங்க. தெய்வீக சக்தி வேணும், சில தேவதா சித்தி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. 50 வயசாக இருந்தாலும் சரி, 80 வயசாக இருந்தாலும் சரி, 100 வயசாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் குருவாக இருந்து ஈசன் எனக்கு இட்ட கட்டளை என்னவென்றால், எத்தனை வயசாக இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய குழந்தைகள், நீங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மா அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு தந்தையாக இருந்து, தந்தை தான் அறிவை தர முடியும். தந்தையாக இருந்து குருவாக இருந்து வழி நடத்தி அவர்களுக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லித்தர முடியும். கெட்டதையோ பண பொருளுக்கோ பொருளுக்கு ஆசைப்பட்டு குடும்பத்தை கெடுக்கிற வேலையெல்லாம் இருக்காது. கர்மத்தின்படி தான் விஷயங்கள் நடத்தப்படும். நல்லா சொல்கிறேன், புரிஞ்சுக்கணும். ஆன்மீக அன்பர்களே, அன்பு சொந்தங்களே, அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, kali மாதாவை எவ்வளோ பேருக்கு சித்தி செய்கிறாங்க, manthiram சொல்கிறாங்க. அம்மாவோட காட்சியும் கிடைச்சதில்ல, அம்மா வந்து பேசினதும் கிடையாது. ஆனால் சாதாரண ஒரு மனிதன், எளிமையான வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதனுக்கு ஜடாமுனீஸ்வரர் வந்திருக்காரு, அனுமன் வந்திருக்கிறாரு. ஜடாமுனீஸ்வரன் என் தாய் காளியம்மா நிற்கிறா, நான் விடைபெறேன், காளியம்மாவை அடுத்து வர வச்சு கொடுப்பான்னு சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி மயான காளியை அவருக்கு சித்தி பண்ணி கொடுக்குறோம். மயான காளியை வர வைக்கிறோம். மயானக்கு அம்மாவோட அருளை இது பண்ண அம்மா இறங்கி அவர் உடம்புல இறங்கி அம்மா பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் அப்படியே சேஞ்ச் ஆகுது. அவருடைய குரலானது தாயோட குரலுக்கு மாற்றப்படுது. இதெல்லாம் எப்படி நடக்கும்? அவர் என்ன பயிற்சியாக பண்ணிட்டு வர்றாரு? இல்லை. அமானுஷ்யம், தெய்வீக சக்திகள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அம்மா இறங்கி பேசுகிறாங்க. நல்வழி பாதையில், நல்வழியில் நம்ம தெய்வத்தை ஒரு சுடரை நீங்கள் நல்லதுக்கு பயன்படுத்துங்க. விளக்கேற்றி வணங்குங்கள். சுடரை வைத்து வீட்டை கொளுத்தாதீர்கள். ஆன்மீக சக்தி, அதாவது இறை சக்தி, அது பெண் பீஜமாக வரலாம், ஆண் பீஜமாக வரலாம். இறை சக்தியை நல்வழியில் பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இந்த உடம்போட வாழ்கிற வாழ்க்கை 70 வயசோ 80 வயசோ 90 வயசோ 100 வயசோ, அதிகபட்சம் 120 வயசு கூட வாழ்கிறாங்க சிலர். இன்னைக்கு இருக்கக்கூடிய வைரல் வேர்ல்டு அப்படின்னே சொல்லலாம். வைரஸோட பிடியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால இளைஞர்கள் முதற்கொண்டு பயிற்சி செய்யும் போதே இதயத்தில் ரத்தம் உறைஞ்சி இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி படுபாதக செயல்கள்லாம் நம்மளை வந்து அண்டாமல் இருக்கணும் அப்படின்னா இறை வழியில், நல்ல வழியில் ஆரோக்கியமான உணவுகளையும் ஆரோக்கியமான மன சிந்தனையும் இந்த சோசியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணி ரொம்ப நேரம் உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் கையில் அந்த டிவைஸை நீங்கள் பிடிச்சி பார்க்க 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 உங்களுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. மின்காந்த கதிர்வீச்சுனால உங்களுடைய நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்படுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது, மஸ்குலர் பெயின் வருது, அன்வான்ட் பெயின்.
மசில், அதாவது சத வலி, உடம்பெல்லாம் வலி, எலும்பு டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ எல்லாமே எனர்ஜியை இழக்குது. இந்த 4G 5G எத்தனை ஜி வந்தாலும் சரி, அந்த காடுங்கிற ஜிஓடிக்கு இணையாகாது. அது இயற்கையில் பிரபஞ்சத்தில் ரொம்ப அதிகமாக இறையாற்றல் பிரபஞ்சத்திலேருந்து நம்ம கிரகிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் இயற்கைக்கு எதிராக தான் இருக்கே ஒழிஞ்சு இயற்கையை வளப்படுத்துகிற கண்டுபிடிப்புகள் விஞ்ஞானம் இதுவரையிலும் கொடுத்துருக்கான்னு பார்த்தா என்னை பொறுத்தவரையிலும் சலிச்சு தான் எடுக்கணும் போல். அப்படி எதுவும் விஞ்ஞானம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் நிறைய விஷயங்களை. இதனால் பேசுகிறோம், அடுத்தவங்கள பார்த்து பேசுகிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற பக்க விளைவுகள் நிறையா இருக்கே. அந்த காலத்தில் மானசீக தந்தின்னு ஒன்று உண்டு. அந்த மானசீக தந்திங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கவர், ஃபார் எக்ஸாம்பிள் இமயமலையில் இருக்கிறவர் இங்கே இருக்கக்கூடிய பழனி மலையில் இருக்கிறவருக்கு மெசேஜ் அனுப்புவார் தன்னுடைய தபா ஆற்றலின் மூலியமாக. இன்னைக்கு அதெல்லாம் போச்சு. இன்னைக்கு இமெயிலுங்கிறான், ட்விட்டருங்கிறான், ஸ்கைப்புங்கிறான், வாட்ஸ்அப்புங்கிறான், எத்தனையோ அறிவியல் முன்னேற்றங்கிற பேரில் நம்மளுடைய நுண்ணறிவு மழுங்கடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிக்கிறேன். அறிவியல் முன்னேற்றங்கிற பேரில் நுண்ணறிவு மழுங்கடிக்கப்பட்டது. இந்த மூன்றாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய திவ்ய திருஷ்டியானது மழுங்கடிக்கப்பட்டது. ஸோ ஆன்மீக அன்பர்களே, அன்பு சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உங்களுடைய இறை ஆற்றலை, தெய்வீக ஆற்றலை, மின்காந்த அலைகளை பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நீங்கள் நிறையா கிரகிச்சு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற தத்துவத்தில் நீங்கள் வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த காணொலியை நிறைவு செய்கிற பகுதிக்கு வந்துட்டேன். ஸோ காளியோட அருளை பாருங்கள். kali வைக்கிற பரீட்சையில் யாரும் மாட்டிடாதீங்க. kali பரீட்சை வைப்பா, அதில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா பரீட்சையில் தேர்வெழுதி ஜெயிக்கிற மாதிரி தான். ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அருள் பொருள், அருள் பொருள். மகான் சொல்லியிருப்பாரு, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு. அருளையும் பொருளையும் ஒன்றாவே தாய் தரணும்னு வேண்டி அம்மா வைக்கிற பரீட்சையில் ஜெயிச்சு ஜெயிக்கிற நபராக வாங்க. அருளையும் பொருளையும் ஒன்றாய் அனுபவித்து இந்த உலகத்தில் வாழ்கிற காலம் நல்லதே செஞ்சு நல்லதே நினைத்து நல்லதே நடத்துவோம். அதற்கான வழிகளை ஏணியாக இருந்து ஏற்றி விடுற வேலைகளை நம்ம செய்வோம். நமசிவாய. ஆதிசக்தியே நம வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவ முருகா சண்முகா நம சிவாய.
அடக்கி வச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னோட மருந்து சட்ட மருந்து நான் கொடுக்குறேன். என் அன்னை மாசான kali வருவாப்பா.
வாத்தா வாத்தா வா. ஓம் நமோ பகவதி மயான kali வா வா வா, மயான ருத்ரி வா வா வா, மயான kali மயான சாமுண்டி வா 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 வா. ஓம் கிரீம் ஸ்ரீம் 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 மயான kali வா வா வா. ஓம் கிரீம் கிரீம் ஸ்ரீம் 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 மயான kali வா வா வா. ஓம் கிரீம் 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 மயான kali வா வா வா. ஓம் நம சிவாய மயான kali வா வா வா. குங்குமம் கொடு. ஓம் நம சிவாய மயான kali குங்குமம் வா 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 வா. ஓம் நம சிவாய மயான kali வா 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 வா. இந்த மஞ்சள் உனக்கு இல்லாததா? வா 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 வா. மயான kali மாசாணி மகா சாமுண்டி. வாடி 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 வாடி. ஜோதியெல்லாம் நாக்கில் ஏற்ற வேணாம், அதெல்லாம் கெமிக்கலாக இருக்கு, நீ போயிடுவ. இந்தா இதை சாப்பிடு. ஜோதி, பல ஜோதியை பார்க்கலாம். கண்ணை மூடி பாரு, தெரியும். பேரண்ட ஒளியை பாரு. வா வா தா வா, சொல்லி வா.
ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் மகனே. நான் வந்துவிட்டு ஜடாமுனியை அழைத்து கொண்டு வந்து விட்டார். மகன் மேல் இருந்தோம் பல்லாயிரம் ஆண்டுகளாக நாங்கள் பகாசுரன் கோட்டையில் வேட்டைக்கு பகாசுரன் செல்லும் பொழுது எனக்கு பூஜையிட்டு தான் செல்வான். சரியா? அங்கு பாலகன் மேல ஏறிய நோக்கம் சரியாக பாலகனை அந்த இடத்துக்கு என் கோட்டைக்கு சுத்தி வாக்கும் வரும் பொழுது என் பாலகனுக்கு திட்டம் கட்டினார்கள், பாலகனை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று. பாலகனை காப்பாற்றுவதற்காக முனியும் நானும் வந்து உட்கார்ந்தோம் தலையில்.
சரியா உட்காந்து 22 வருஷம் ஆச்சுப்பா. சரியா? அதுல 15 வருஷம் உச்சில இருந்து விளையாண்டு வந்தோம். சமீபத்துல கூட இருந்த ஆளுங்களே திட்டம் கட்டி இப்படியே விட்டா சரி வராது, ஓவரா நல்லது செய்ய நல்லது செய்யறேன்னு ஓவரா போறான் அப்படின்னு சொல்லி வாழகான பொருளை வச்சு கட்டி கணக்கு தீர்த்துட்டாங்க. ஆனா அவன் திட்டினது அந்த இடத்த விட்டு தூக்கணும்னு தூக்கி விட்டான்ப்பா. ஆனா அந்த இடத்துல வந்துட்டு என் புள்ளப்பா அவன் என்னைய தந்தைக்கு தந்தையாவும் தாய்க்கு தாயாவும் எனக்கு யாருமே கிடையாது, நீதான் எனக்கு தகப்பன், நீதான் எனக்கு தாய் அப்படின்னு சொல்லி என்னை வணங்கி வந்தான் அவன் பையன் புள்ள. அவனுக்கே சோத்துக்கு இல்லாட்டியும் எனக்கு ஒரு சுருட்டு ஏத்த அவன் தயங்க மாட்டான், எனக்கு பூஜை செய்ய மறக்க மாட்டான். சரியா?